தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகளை இந்த கல்வாரி சிலுவை பாடுகள் தியானங்களை தியானித்துக் கொண்டிருக்கிற இந்த செய்திக்குள்ளாக அன்போடு வாழ்த்தி வரவேற்பது பாஸ்டர் டேனியல் ராஜ், அதே போல pastor Sheela Daniel, pastor Christy Olivia வாழ்த்தி வரவேற்கிறோம். மிக முக்கியமாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்தினார். ரத்தத்தை சிந்துகின்ற பொழுது அது வந்து ஒரு இலகுவான ஒரு காரியம் அல்ல. அது பார்த்தீங்கன்னாக்கா அதனால்தான் இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்திலே லூக்கா இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி நான்கிலே பார்க்கின்ற பொழுது அவர் கெத்செமனே தோட்டத்திலே, கார்டன் ஆஃப் கெத்செமனே, அங்கே ஜெபித்த பொழுது அவருடைய ரத்தம் நாளங்கள் வெடித்து வேர்வை துளிகளாய் சிந்தியது என்று நாம் பார்க்கிறோம். காரணம், சிலுவையினுடைய பாடுகள், சிலுவையை சுமப்பது மட்டுமல்ல, சிலுவையில அவர் எப்படியாக வந்து ரோமர்கள் சிலுவை மரணம், கொடிய மரணம், அதில் நிர்வாணிகளாக தொங்க விடுவார்களாம். அதையெல்லாம் அவர் நினைத்துதான் அவருடைய ரத்தத்தை, ஏனென்றால் அவர் தேவகுமாரனாய் இருந்தவர், அதே வேளையில மனுஷகுமாரனாய் பூமிக்கு இறங்கி வந்தவர். இந்த சிலுவை பாடுகள், அவர் சிலுவையில் அடிக்கக்கூடிய அடிகள், தலையிலே முள்களை வைத்து அடிப்பது, அது மட்டும் சிலுவையிலே நிர்வாண கோலமாய் தொங்குவது என்பதெல்லாம் ஒரு இலகுவான காரியம் அல்ல. ஒரு மனிதனுக்கு மனிதகுமாரனாக இருக்கின்ற பொழுது அதை இருக்கிற எல்லா ஜனங்களும் பார்க்கிற பார்ப்பாங்க பாருங்க, அது இலகுவான காரியம் அல்ல. அதனால் தான் அவர் ரத்தத்தின் அந்த இரத்த நாளங்கள் வெடித்து வியர்வைகளாய் அது பூமியிலே சிந்தியது என்று நம்ம பார்க்கிறோம் கெத்செமனே தோட்டத்திலே. அதைத்தான் சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே அது தீர்க்க தரிசனமாக இங்க முன்னே முன்னா சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் இருபத்தி ரெண்டு இயேசு கிறிஸ்துவின் பாடுகளை குறித்து சொல்லக்கூடிய ஒரு சங்கீதமாக இருக்கிறது. இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் வசனம் பதினேழு, Psalm chapter twenty two verse seventeen. என் எலும்புகளை எல்லாம் நான் எண்ணலாம், அவர்கள் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் வஸ்திரங்களை தங்களுக்குள்ளே பங்கிட்டு என் உடையின் பேரில் சீட்டு போட்டார்கள். பாருங்க, எலும்புகள் எல்லாம் எண்ணலாம்னாக்கா சரீரத்தில் ஒரு அங்கி ஒரு துணி கூட வந்து இந்த ஆர்டிஸ்ட் வந்து ஏன்னா இயேசுவை சிலுவையில ஏன்னா தொங்குற மாதிரி போடும்போது ஒரு இடுப்புல ஒரு துணியை போட்டிருக்கிறாங்க. ஆனால் வசனம் சொல்கிறது, என் எலும்புகளை எல்லாம் எண்ணலாம், எல்லோரும் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். என் வஸ்திரத்து வஸ்திர வஸ்திரங்களை தங்கள் பாருங்க, அந்த வஸ்திரத்தை எல்லாம் அவங்க தங்களுக்கு பங்கிட்டு என்னுடைய வஸ்திரத்தின் மேல் உடையின் மேல சீட்டு போட்டார்களாம். புரியுங்களா? அப்ப வஸ்திரத்தை எல்லாம் எடுத்து அதை அவங்க எல்லாத்தையும் பங்கு போட்டு கொண்டாங்களாம். புரியுங்களா? அப்படி என்றால் இந்த ரோமர்கள் ரொம்ப கொடுமையாக அந்த சிலுவை மரணத்தில் மறைப்பாங்க, வந்து சிலுவையினுடைய மரணத்தை கொடுப்பாங்களாம். ஏனென்றால் அதிலே பார்த்தீங்கன்னாக்கா வந்து மரணம், அதாவது நிர்வாண கோலமாய் கூட வந்து அவர்கள் சில வேளைகளிலே அவர்கள் அந்த மரணத்தை தண்டனையை கொடுப்பார்களாம். புரியுங்களா? அதனால்தான் இயேசு கிறிஸ்து மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி ஆறுல என்ன என்ன சொல்லுகிறாரு? என் தேவனே என் தேவனே என்னை ஏன் கைவிட்டீர் என்று சொல்கிறார். புரியுங்களா? அதாவது ஒரு தேவகுமாரன், ஏன்னா வந்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர்கள் மூவர் ஒருவராய் இருக்கிறாங்க. மூவருமே மூ மூன்று விதத்தில் இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் பரிசுத்தமானவர்கள். ஹல்லேலூயா. பிதாவானவர் பரிசுத்தமானவர், குமாரனானவர் பரிசுத்தமானவர், அதை அதாவது பரிசுத்த ஆவியானவரும் பரிசுத்தமானவர்கள். அவர் மூவரும் பிரிக்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட அவர் அந்த அவர்களை பிரிக்க வேண்டும் என்றால் ஒரு பாவம் தான் பிரிக்கணும். முழு மனுக்குலத்தினுடைய பாவமும் இயேசு அந்த முழு மனுக்குலத்தின் அக்கிரமங்களும் இயேசுவின் மேல் இறங்கி வந்த பொழுது ஒரு நொடியிலே பிதாவே பிதாவே என் என்ன கைவிட்டு என்று சொல்லி மீண்டுமாக அவர் என்ன செய்தாரு? பிதாவும் குமாரனும் பரிசுத்தாவியும் ஒரு ஒருவராக இருக்கிறாங்க. புரியுங்களா? அதனால்தான், ஏனென்றால் பாவமும் பரிசுத்தம் ஒன்றாக இணைந்து இருக்க முடியாது. முழு மனுக்குலத்துடைய பாவம் இயேசுவின் மேல் இறங்கி வந்த பொழுது அதனால்தான் அவர் சொன்னாரு, என்னை ஏன் இப்படி கைவிட்டீர்? ஏன்னா இப்படிப்பட்ட அவமானங்கள் நிந்தைகளை அவர் சுமந்தார் என்று பார்க்கிறோம். அதனால்தான் சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்திலே என இயேசுவின் பாடுகளை குறித்து அங்க தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறார்? என் எலும்புகளை எல்லாம் எண்ணலாம். அப்படின்னா நான் இடுப்பு எலும்பை தவிர மித்த எல்லா எல்லா எலும்புகளையும் எண்ணலாம்னு இயேசு வசனத்தில் சொல்லியிருக்கலாம்ல. அப்ப உச்சந்தலங்களை உள்ளங்கால் வரை ஒரு, ஏன்னா அது வந்து பெரிய எலும்போ சிறும்போ எல்லா எலும்புகளையும் எண்ணலாம் என்றால் அவருடைய சதைகள் பிக்கப்பட்டு அவர் ஒரு நிர்வாண கோலமாக இயேசு இருந்தார் என்று பார்க்கிறோம். ஜனங்கள் அந்த வழியை நடந்து போனவர்களாம் அவரை பார்த்தார்களாம். ஹல்லேலூயா. இயேசு சிலுவையில தொங்கி பொழுது அவருடைய தாயார் மரியாள் இருப்பா, மார்த்தாள், பெண்கள் அநேகர் இருந்தாங்க, ஆண்கள் எல்லாரும் அவரை பார்க்கின்ற பொழுது எவ்வளவு அவமானம் பாருங்க பாருங்க, பெரிய அவமானம். எப்படிப்பட்ட ஒரு தேவகுமாரன் இன்றைக்கு மனுக்குலத்திற்காக அவமானமாய் தொங்குகிறார், அலங்கோலமாய் தொங்குகிறார். ஹல்லேலூயா. அதனால் தான் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, என்ன பார்க்கின்ற பொழுது அது மிக மிக சேம் அண்ட் சஃபரிங். ஜீசஸ் வந்து என்ன பண்ணார்னா மிக மிக ஒரு வெக்கக்கேடான, அதாவது சேம் நாம அவமானம், புரியுங்களா? அதனால்தான் அவருடைய அங்கிகளை அவர்கள் உரிந்த பொழுது அவருக்கு அவமானமாக இருந்தது. அவரை என்ன செய்தாங்கனாக்கா, ஏன்னா அவமானப்படுத்தினார்கள், கிண்டல் பேசினாங்க, கேலி பண்ணாங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்கா, ஆனா வந்து அது என்ன செய்தாருனாக்கா, ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னின் படி நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாய் இருக்கும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். பாருங்க, நமக்கு நீதி கொடுக்க நம்முடைய பாவத்தை இயேசு எடுத்துக்கொண்டு பிதாவானவர் அவரை இயேசுவை பிதாவானவரே அவரை என்ன செய்தார்? பாவத்துக்குள்ளாக ஆக்கினார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகள் பாருங்க, சிலுவையை தியானித்து பாருங்க. சிலுவையிலே ஏன்னா ஒரு வாலிபன் புரியுங்களா, முப்பத்தி மூன்று வயது வாலிபன் நமக்காக சிலுவையிலே நிர்வாண கோலமாய் தொங்கி நமக்கு மீட்பை உண்டு பண்ணி கொடுத்திருக்கிறார். நம்மளை பாவியாக நம்மை பரிசுத்தவனாக மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் தான் பார்க்கிறோம். ஏன்னா நம்ம பார்க்கின்ற பொழுது அவருடைய அந்த பாடுகள் எப்படின்னாக்க வசனம் சொல்லுகிறது, எபிரேயர் பன்னிரெண்டாவது அதிகாரம் வசனம் இரண்டிலே, அவர் தமக்கு முன்பாய் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தில் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு இந்த அவமானத்தை ஏன் ஏற்றுக்கொண்டார் என்றால், நாம் அவமானமாய் இருந்தோம், நாம் நிர்வாணிகளாய் இருந்தோம், நம்மை பாவத்து நிமித்தமாய். அதனாலே நம்மை அவர் என்ன செய்தார்னாக்க நமக்காக அந்த அவமானத்தை, அதாவது தமக்கு முன்பாய் வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு அவர் என்ன செய்தார்னாக்க அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்தார். சிலுவையை நிர்வாணமாய் கோண கோலமாய் தொங்குகிற அந்த அவமானத்தை எதுக்குனாக்க தமக்கு முன்பாய் வைத்திருக்கிற சந்தோஷத்தின் பொருட்டு நமக்காக என்ன செய்தார் இயேசு? அந்த சிலுவை அவமானத்தை சுமந்து பிதாவின் வலது பாரிசத்தில் இயேசு உட்கார்ந்து இருப்பது மட்டுமல்ல, எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஒண்ணுல பாருங்களேன், அவர் உன்னதங்களிடத்து தம்முடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து இருக்கிறார். இயேசு கிறிஸ்து பிதாவானவர் இயேசுவை ஏன்னா உன்னதங்களிலே ஏன்னா பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார வச்சிருக்கிறாரு. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் வசனம் ஏழிலே, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி என உன்னதங்களிலே அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறாராம். பாருங்களேன், எவ்வளவு பெரிய மேன்மை பாருங்க. இயேசுவை அவமானத்தை எதுக்கு சகித்தார்னா பிதாவின் வலது பாரிசத்தில் உட்காரும்படியாய். அதே போல நம்மையும் இந்த ரகசிய பரம ரகசியம், இந்த உக்கரான ரகசியங்கள் உக்கரானக்கான பவுல் சொல்றாரு, இயேசு மட்டும் பிதாவின் வலது பாரிசத்தில் உட்காரல, நம்மையும் அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறாராம். ஹல்லேலூயா. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் ஏழுல பாருங்க. இதுதாங்க. ஏன்னா சிலுவை நமக்கு என்னத்தை சம்பாதித்து கொடுத்தது? நம்ம அவமானம் படக்கூடாது என்பதற்காக. அதனால் தான் பார்க்கிறோம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்க வேத வசனத்திலே ஆதியாகமத்திலே நம்ம கூட பார்த்தோம் என்றால் மூன்றாவது அதிகாரம் வசனம் ஏழிலே, ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் வசனம் ஏழிலே எப்படி பார்க்கின்ற பொழுது, அங்கே ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்த பொழுது அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு நிர்வாணிகள் என்று அறைந்து அறிந்து அவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டார்களாம். புரியுங்களா? ஏன்னா அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து அவன் இலைகளுக்குள்ள ஓடி ஒளிந்து கொண்டாங்க. அவமான அவனுக்கு நிர்வாணிகளா இருப்பது அவமானம் என்று ஒளி ஒளிந்து கொண்டாங்க தேவ பிரசன்னத்துக்கு. ஏன்னா அதுல இருந்து அதே போல அந்த ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரம் வசனம் பத்திலே, நான் நிர்வாணியா இருப்பதால் பயந்து ஒளிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். புரியுங்களா? அப்படிப்பட்ட அந்த நிர்வாணிகளாய் பாவம் செய்ததினாலே, அந்த நிர்வாணம் ஆதாம் ஏவாளும் நிர்வாணத்துக்குள்ள சென்றதினாலே இயேசு சிலுவையிலே நிர்வாண கோலத்திலே தொங்கி அவர்கள் செய்த பாவத்தை முறித்து நமக்கு நம்மை நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவமானமாய், ஏன் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இவ்வளவு என்ன வந்து ஜனங்களால் வெறுக்கப்பட்டவராய் அவமானமிக்கவராய் என தொங்கினார் என்றால், ஆதாம் ஏவாள் பாவம் செய்து அவர்கள் நிர்வாணிகள் என்று பயந்து ஒளிந்து அவமானமாய் திரிந்தார்கள். அந்த மனுக்குலம் முதல் ஆதாமாகிய என முதல் ஆதாம் என அவன் நிர்வாணியாய் அலங்கோலமாய் திரிந்தான், அவமானமாய் அவமானத்தை கொண்டு வந்தான். அதை இரண்டாம் ஆதாமாகிய இயேசு கிறிஸ்து மரத்திலே தொங்கி அந்த அவமானத்தை எடுத்து நம்மை நீதிமானாய் மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் தான் சொல்லப்பட்டிருக்கிறது எபிரேயர் நான்காவது அதிகாரம் வசனம் பதினைந்து பதினாறிலே, எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டு பாவமில்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டு சோதிக்கப்பட்டு பாவமில்லாத ஒரு பிரதான ஆசாரியர். ஹல்லேலூயா. அதனால் தான் இயேசு இவ்வளவு அவமானங்களை எல்லாம் நான் சகிக்க வேண்டும் என்று சொல்லி கெத்செமனே தோட்டத்தில் அவர் என்ன செய்தாரு? அந்த அவருடைய ரத்தத்தின் நாளங்கள் வெடித்து அங்க என்ன செய்தாங்க? அது ஒரு பிரஷர், டிப்ரெஷனை கொண்டு வரும். ஏன்னா அந்த பல நிறைய பாடுகள், வேதனைகள், அநேகருக்கு ஹார்ட் அட்டாக் வருவது என்ன? கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை எல்லாம் நினைச்சா ஹார்ட் அட்டாக் வந்துடும். இயேசு கிறிஸ்து அப்படித்தான் அநேக இந்த டிப்ரெஷன் டிப்ரெஷனுக்குள்ள சென்றது காரணம் என்ன? அவர் என்ன சிலுவை பாடுகள், சிலுவையிலே அவமான நிர்வாணமாய் தொங்குவது எல்லாவற்றையும் ஜனங்கள் பார்க்கிறாங்க. எலும்புகள் எல்லாம் சதைகள் பிக்கப்பட்டது என ஆண்கள் பெண்கள் எல்லாம் பார்க்கிறாங்க. அந்த அவமானத்தை சகிக்காமல் இரத்த நாளங்கள் வெடித்து பூமியில ரத்தமாய் சிந்தியது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் ஏன் சிலுவையிலே அப்படி அவமானத்தை சகித்தார் என்றால், அவமானத்தை சுமந்து தீர்த்தார் என்றால், இயேசு பிதாவானவர் இயேசுவை என்ன அந்த பிதாவின் வலது பாரிசத்தில் உட்கார செய்து மட்டுமல்ல, இயேசு நம்மையும் அவரோடு கூட, எபேசியர் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தின்படி இயேசு நம்மையும் அவரோடு கூட உட்கார வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதாங்க பெரிய பாக்கியம். சிலுவை நமக்கு என்ன சம்பாதித்து கொடுத்தது? சிலுவையில் சிந்த ரத்தம் என்னத்தை சம்பாதித்து கொடுத்தது? ஏன் சிலுவையில இயேசு நீசகோலமாய் தொங்க வேண்டும்? ஒரு வாலிபன், என முப்பத்தி மூன்று வயது வாலிபன் அநேக அத்தனை ஜனங்களுக்கு முன்பாக அலங்கோலமாய் அவமானமாய் தொங்குனது காரணம் நாம் அவமானப்படக்கூடாது என்பதற்காக நம்முடைய அவமானத்தை நீதியாய் மாற்றும்படியாய் இயேசு சிலுவையிலே தொங்கினார். தியானிப்போம். இந்த அநேக காரியங்கள் குறித்து தியானிப்போம். இந்த தியானம் இன்னும் உங்களை இயேசுவண்டை கிட்டி சேரவும் பரிசுத்தத்தில் வளருவது உங்களுக்கு உதவி செய்யும். ஆமீன்.